கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் கோவை மாநகர அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நம் உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை முன்னிட்டு தொடர்ந்து வருடந்தோறும் பல்வேறு பள்ளிகளில் பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு ஆலிம் பெருமக்கள் சிறப்பான மீலாது சொற்பொழிவை ஆற்றி வருகிறார்கள். அதனுடைய துவக்கமாக இன்று முதல் நாளாக நமது பள்ளியிலே அந்த சிறப்பு மீலாது சொற்பொழிவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் சிறப்புரையாக நமது கோவை மாநகர ஜமாஅத் உலமா சபையினுடைய துணை செயலாளரும் நமது கரும்புக்கடை சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலுடைய இமாமுமான மௌலவி அல் ஹாஃபிழ் எம் முஹம்மது இல்யாஸ் நூரானி ஹசரத் அவர்கள் இப்பொழுது மீலாது சொற்பொழிவை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في الفرقان المجيد بعد بسم الله الرحمن الرحيم: النبي أولى بالمؤمنين من أنفسهم. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسول الله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. ஈருலக தலைவரை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை அவ்வப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம்மவர்களின் மீதும் உலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லிமான அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் என்றென்றும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டின் மீலாது விழா கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக பனிரெண்டு நாட்கள் ஒவ்வொரு பள்ளிகளில் வைத்து நடைபெறுகிறது. முதலாவது தினமாய் முதலில் இஸ்லாம் ஹனஃபி ஜமாத்தில் நடைபெறுகிறது. இங்கே இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், முத்தவல்லி மற்றும் நிர்வாகிகள், அதிலும் குறிப்பாக எப்பொழுதும் எங்களுக்கு வழிகாட்டியாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பள்ளியினுடைய இமாமும் கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபையின் தகுதிமிக்க செயலாளருமான அப்துல் ரஹ்மான் உலுமி ஹசரத் அவர்களை, குழுமியிருக்கிற ஜமாத்தார்கள், குழந்தைகள், பயான் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் அனைவர்களுக்கும் ஆரம்பமாய் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை சொன்னவனாய் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் காணும். மீலாது என்பது ரபியுல் அவ்வல், ரபியுல் அவ்வல்னு நம்ம சொல்றோம். ரபீ என்றாலே வசந்தம் என்றுதான் அரபியினுடைய பொருள். வசந்த காலம் என்பதைத்தான் இந்த மாதத்தை குறிக்கிறது. வசந்த காலம் அப்படின்னா மகிழ்ச்சியான காலம். யாருக்கு மகிழ்ச்சி? எல்லோருக்கும் மகிழ்ச்சியா என்று பார்த்தால் அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது சிலர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள், சிலர்கள் அழுதார்கள், கஷ்டப்பட்டார்கள். அப்படின்னா மகிழ்ச்சி என்பது பெருமானாருடைய பிறப்பின் மகிழ்ச்சி என்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சி அல்ல. சிலருக்கு கஷ்டமாக இருக்கும், சிலருக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிற போது நான்கு நபர்கள் கஷ்டப்பட்டார்கள். அதிலே அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை அறிந்தவுடன் ஷைத்தான் அழுதான் என்பார்கள். சில மன்னர்கள் கஷ்டப்பட்டார்கள். ஆனால் முஃமின்கள், ஈமான் உடையவர்கள், பெருமானாரை எதிர்பார்த்து இருந்தவர்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். பெருமானாருடைய இந்த பிறப்பு ஈமான்தாரிகளுக்கு மகிழ்ச்சி.
குர்துபி ரஹ்மத்துல்லாஹ் சொன்ன வார்த்தை, சைத்தான்கள் அழுகுவார்கள், சைத்தான்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். ஈமான் உடையவர்கள், பெருமானாரை நேசித்தவர்களுக்கு எல்லோருக்கும் இந்த ரபியே, இந்த காலம், இந்த மாதம் வசந்த காலம், மகிழ்ச்சியான காலம். சரி, பெருமானாரை பற்றி அல்லாஹ் என்ன பேசுகிறான்? குர்ஆன் சொல்கிறது, அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி எப்படிப்பட்டவர், அவர்களை நீங்கள் எப்படி நேசிக்க வேண்டும் தெரியுமா? அவுலா பில் முஃமினீன அன்ஃபுஸிஹிம், உங்களுடைய உயிர் உங்களுக்கு எப்படி பிரியம்? சர்வசாதாரணமா உயிரை விட்டுருவோமா? உயிர் எந்த அளவுக்கு உங்களுக்கு நேசமோ, எந்த அளவுக்கு உயிரை நீங்கள் பாதுகாப்பீர்களோ, அதை விட மேலாக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னார். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தெளிவாய் பேசுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான நேசம் எப்படி குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமுஹா. நிறைய செய்தியை குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்களை எப்படி எல்லோரும் நேசிக்க வேண்டும் தெரியுமா? ஆபாவுக்கும் உங்களுடைய பெற்றோர்களை விட அல்லாஹ் பேசுகிறான், உங்களுடைய பெற்றோர்களை விட, வ அப்னாஉக்கும் உங்களுடைய பிள்ளைகளை விட, வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளை விட, வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்களை விட, வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமுஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா. அல்லாஹ் பேசுகிறான், நீங்கள் ஆசை ஆசையாய் லாபம் ஈட்டிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உழைக்கிறீர்களே, இந்த வியாபாரத்தை விட அல்லாஹ் பேசுகிறான், இந்த வியாபாரத்தை விட உங்கள் மனைவி, மக்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள், உங்கள் வியாபாரம், உங்கள் சொத்துக்கள் அனைத்தை விட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுகிறான். சஹாபாக்கள் அப்படித்தான் நேசித்தார்கள். சஹாபாக்கள் அப்படித்தான் நேசித்தார்கள். சஹாபாக்களில் நான்கு சஹாபாக்கள் அவர்களை பற்றி சொல்லி அவர்களின் நேசம் எப்படி இருந்தது, நாம் எப்படி இருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான்கு ஹலீஃபாக்களில் எல்லா சஹாபாக்கள் சிறந்தவர்கள், அவர்களில் சிறந்தவர் நான்கு ஹலீஃபா. இந்த நான்கு ஹலீஃபாக்கள் பெருமானாருடைய நேசம் எப்படி இருந்தது யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே. பெருமானாரை தன்னுடைய உயிரை விட, தன்னுடைய மக்களை விட, தன்னுடைய சொத்துக்களை விட பெருமானாரை நேசித்தார்கள்.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஒரு செய்தியை சொல்கிறார். ஒரு போர் நடக்குது, பொருளாதாரம் இல்ல, உங்களில் இருக்கும் பொருளாதாரத்தில் மூன்று பங்காக பிரித்து இரண்டை வீட்டில் வைத்து ஒன்றை மட்டும் கொண்டு வாங்க. இரண்டு பங்கை வீட்டில் வைத்து ஒரு பங்கை இந்த யுத்தத்திற்காக கொண்டு வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அறிவிப்பு செய்கிறார். எல்லோரும் அவர்கள் தகுதிக்கு ஏற்ப உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் முன்னூறு ஒட்டகம், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் ஐநூறு ஒட்டகங்கள், மூன்றில் இரண்டை வீட்டில் வைத்துவிட்டு ஒன்றை கொண்டு வாருங்கள் என்று பெருமானார் சொல்கிறார். தன்னுடைய சக்திக்கேற்ப அவர்கள் முன்னூறு ஒட்டகங்கள் அதனுடைய பொருளோடு, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் ஐநூறு ஒட்டகங்கள் அதனுடைய பொருளோடு கொண்டு வந்து குமிக்கிறார்கள். பொருளாதாரம் குவிகிறது. இந்த நேரத்திலே தயங்கி தயங்கி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சபைக்கு வருகிறார். சபைக்கு வருகிறார். சின்ன பையன் கொண்டு வந்து, யா ரசூலல்லாஹ், என் வீட்டுல என்ன இருக்குதோ அத்தனையும் வலிச்சிட்டு வந்துட்டேன். மூன்று பை, சின்ன ஒரு பொருள், என் வீட்டுல இதுதான் இருக்குது. மூணில் இரண்டு பங்கை வீட்டில் வைத்து விட்டு ஒரு பங்கை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னீர்கள் என் வீட்டுல இருந்தது ஒரு பொருள் தான், அதை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன். பெருமானார் கேட்கிறார்கள், இரண்டு பங்கை வீட்டில் வைத்து விட்டு ஒரு பங்கல்ல எடுத்துட்டு வர சொன்ன. சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவையும் ரசூலையும் வீட்டில் வைத்து விட்டு ஒரு பங்கு இந்த பொருள் இருந்தது எடுத்து வந்தேன் என்று சொன்னார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி அணைத்து அந்த பொருளை வாங்கி கொண்டார்கள். இந்த நேசம், இந்த நேசம் யோசித்து பாருங்கள். பெருமானாருடைய வார்த்தை இவர் பொறுத்து கொண்டார். இவருடைய நேசத்தை ரப்பு பொறுத்து கொண்டானா இல்லையா? யோசித்து பாருங்கள். உடனே இறங்கினார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இந்த செய்தி நடக்கிறது, நிகழ்வு நடக்கிறது. இறங்கினார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். எப்பவும் டிப்டாப்பா வர ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு பார்த்தா அலங்கோலமா, பட்டனும் கூடி இல்ல, பட்டனுக்கு பதிலா முள்ளு முள்ளு குத்தி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஜிப்ரீல் என்ன இது, எப்படியும் அழகாக வரும் தோற்றத்தோடு வருவீர்களே, என்ன இது என்று கேட்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய நேசத்தையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நேசத்தையும் பார்த்து ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கட்டளையிட்டான். மலக்குமார்களே, இன்றைய ஒரு நாள் எப்படி அபூபக்கர் இருக்கிறார்களோ அதே போன்று நீங்கள் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டிருக்கிறார். நான் மட்டுமல்ல, வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய எல்லா மலக்குகளும் இன்றைய நிலை இதுதான். முஹம்மது ரசூலுல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்படித்தான், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அப்படித்தான். ஒரு நாட்டிலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு கௌரவிப்பு, அரசருடைய விருந்து, விருந்திலே கலந்து கொள்கிறார் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். கலந்து கொள்ளும் போது சாப்பிடுறாங்க. சாப்பிடக்கூடிய நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய தட்டில் இருந்து ஓரிரு பருக்கை கீழே விழுது. உடனே எடுத்து சுத்தம் பண்ணி சாப்பிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, கோடீஸ்வரர்களா இருக்கும் போது நம்மளுடைய நிலை என்ன இருக்கும்? கீழே விழுந்துச்சுன்னா எடுப்போமா? எடுத்தார், சுத்தம் செய்தார், சாப்பிட்டார். பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கிண்டல் செய்தார்கள். ஒற்றை வார்த்தை தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த மடையர்களுக்காக வேண்டி என்னுடைய பெருமானாருடைய சுன்னத்தை நான் விட முடியும்? அல்லாஹ் அக்பர். இந்த மடையர்களுக்காக வேண்டி பெருமானாருடைய சுன்னத்தை நான் விட முடியுமா? எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய உயிரை விட நேசித்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், பெருமானாரை நாங்கள் எப்படி நேசிக்கிறோம் தெரியுமா? எங்களுடைய மனைவி, மக்கள், சொத்தை விட. கடுமையான தாகத்தில், உதாரணம் உவமையை காமிக்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள், கடுமையான தாகத்தில் தாகமாக இருக்கும் போது ஒரு குளிர்ந்த நீர் கிடைத்தால் எப்படி ஆனந்தமும் சந்தோஷமும் இருக்குமோ, இதை போன்று எங்களுடைய சொத்துக்களை விட, எங்களுடைய பிள்ளைகளை விட, மனைவி மக்களை விட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். யோசித்து பாருங்கள் அன்பானவர்களே, நான்கு ஹலீஃபாக்களுடைய நேசம், மற்ற சஹாபாக்களும் அப்படித்தான் நேசித்தார்கள். வரலாறுகள் நிறைய இருக்கிறது, சுருங்க சொல்கிறேன் அன்பானவர்களே. நான்கு ஹலீஃபாக்கள் மட்டுமல்ல, சஹாபாக்களுடைய நேசமும் அலாதியானது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரை அறிவிக்கிறார்கள். வியாழக்கிழமை தினம் பெருமானார் சொல்கிறார்கள், வெள்ளிக்கிழமை அன்று முஅத்தா என்கிற போர் நடக்கிறது. அந்த போரிலே ஒரு சஹாபியை சொல்லி, நீங்கள் போருக்கு தலைமை ஏற்க வேண்டும், உங்களுக்கு ஏதாவது அடி ஏற்பட்டால் அடுத்து இன்னொரு சஹாபியை சொல்லி நீங்கள் அந்த போரை ஏற்க வேண்டும், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டால் இன்னொரு சஹாபியின் பெயரை சொல்லி அந்த போரை நீங்கள் தலைமை தாங்க வேண்டும் என்று மூன்று சஹாபிகளிடம் சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் முதல்ல ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், போருக்கு நீங்கள் தலைமை தாங்க வேண்டும், உங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டால் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் தலைமை தாங்க வேண்டும். மூன்றாவதாக அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் நீங்கள் தலைமை தாங்க வேண்டும், உங்களுக்கும் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அங்கே இருப்பவர்கள் முடிவு செய்து தலைமை ஏற்றுக்கொள்ளட்டும் என்கிறார்கள்.
மூணு பேரை பிரிச்சு கொடுத்தவுடனே மூணாவது சஹாபி அப்துல்லாஹி இப்னு ரவாஹா அவர்கள் விளங்கி கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இவங்க, இவங்களுக்கு பின்னாடி இவங்க, இவங்களுக்கு பின்னாடி இவங்கன்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? போருக்கு போனா நீங்க மூத்தாயிருவீங்க, உங்களுக்கு பின்னாடி இவங்க, நீங்க மூத்தாயிருவீங்க, உங்களுக்கு பின்னாடி இவங்க என்கிற அர்த்தத்தை அறிந்து கொண்ட மூணாவது சஹாபி அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் யோசிக்கிறார்கள், நாளைக்கு போனா எப்படி மூத்தாயிருவோம், ஒரு நாள் பெருமானாரோடு இருக்க வேண்டும், அந்த ஒரு நாள் பெருமானாரோடு இருக்க வேண்டுமே. எல்லாம் போருக்கு புறப்பட்டு போயிட்டாங்க. இவங்க மட்டும் மறாவது நாள் ஜுமாவில் பெருமானாரை பார்க்காதவாறு ஓரமா உட்கார்ந்து அந்த பெருமானாரை பார்த்து இருக்க வேண்டும் என்கிற நேசம். யோசித்து பாருங்கள், மரணம் நிச்சயம், அதை விட மேல் பெருமானாருடைய நேரம், அவர்களோடு இருப்பதும் பேசுவதும் அவர்களோடு இருப்பதும் இதுதான் எல்லா சஹாபாக்களும் பிரியப்பட்டார்கள். ஜுமா தொழுகு முடிஞ்ச உடனே கிளம்பிடலான்னு நினைக்கிறாங்க. கிளம்புகிற போது பெருமானார் கண்ணில் அவர் தென்படுகிறார். கேட்கிறார் பெருமானார், போருக்கு செல்லவில்லையா? யாரசல்லா செல்லணும், உங்களோடு இருந்துட்டு போகணுன்ற ஆசைதான், இந்த ஒரு நாள் உங்களோடு இருந்து விட்டு செல்ல வேண்டும் என்கிற ஆசை, அதனால் இருந்து விட்டேன், இதோ இப்பொழுது கிளம்புகிறேன் என்று சொன்னவுடன் பெருமானார் சொன்னார்கள், நேத்து போனேன்னா வேற நன்மை, இந்த நன்மை ஜாஸ்தி, இன்னைக்கு போயிருக்கிற போகிறதுனால நன்மை கம்மி என்று சொன்னவுடன் அந்த அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு நன்மை கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு நாள் உங்களோடு இருந்து செலவழித்த அந்த மகிழ்ச்சி போதும் என்று சொன்னார்கள் என்றால் யோசித்து பாருங்கள். நிறைய சஹாபாக்கள் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சக்கராத்தில் கஷ்டத்தோடும் கவலையோடும் இருக்கிற போது குடும்பங்களும் மனைவியும் ஐயோ சக்கராத்தில் இருக்கிறாரே என்ன எல்லோரும் சங்கடப்பட்டுக் கொண்டு இருக்கிற போது பிலால் ரலியல்லாஹு அவர்களுடைய வாயில் இருந்து வந்த வார்த்தை சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். மனைவி, மக்கள், குடும்பங்கள் எல்லோரும் சக்கராத்தில் இருப்பதை வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிற போது பிலால் ரலியல்லாஹு அவர்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை சுப்ஹானல்லாஹ். அக்கம் பக்கம் எல்லாம் சக்கராத்தில் இருப்பதை நினைத்து கஷ்டத்தோடு போய் கேட்கிற போது அவர்கள் சொன்ன வார்த்தை, இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிற போது சுபஹானல்லாஹ்னு சொல்றீங்களே, என்ன விஷயம் என்று கேட்கிற போது, இனியும் கொஞ்ச நேரத்தில் பெருமானாரை சந்திக்க போகிறேன் என்கிற சந்தோஷத்தில் தான் சுபஹானல்லாஹ் என்று சொன்னேன். யோசித்து பாருங்கள், எல்லா சஹாபாக்களுடைய வரலாறும் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு தடவை ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், எப்பொழுது கியாமத் வரும்?
எப்பொழுது கியாமத் வரும் என்கிற கேள்விக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் அடுத்ததாய் கேட்டார், கியாமத் எப்ப வரும்னு கேட்கிறீங்களே, அதுக்கு என்ன முன் தயாரிப்பு, என்ன அமல் செஞ்சு வச்சிருக்கீங்க? கியாமத் உலக அழிவு எப்பன்னு கேட்கிறீங்க, அதற்கு எப்பொழுது உலக அழிவு வருதோ அதற்குண்டான அமல் என்ன, உங்களுடைய முன் தயாரிப்பு என்ன? அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், பெரிதாக எந்த அமலும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் அல்லாஹுவையும் ரசூலையும் நான் பிரியப்படுகிறேன் என்று சொன்னார். பெருசா எந்த அமலும் இல்லை, ஆனால் அல்லாஹுவையும் ரசூலையும் நான் பிரியப்படுகிறேன் என்று சொன்னவுடன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் யாரை பிரியப்படுகிறீர்களோ நாளை மறுமையில் அவரோடு இருப்பீர்கள் என்ற ஒற்றை வார்த்தை. பெருமானாரை பிரியப்பட்டால், பெருமானாரை நேசித்தால் நாளை மறுமையில் பெருமானாரோடு சுவனத்தில் இருக்கும் பாக்கியம் என்கிற விவரத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். நிறைய வரலாறுகள் அப்படித்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் வருகிறார். அவர்கள் பார்க்கிற போது மெலிந்து காணப்பட்டார், மெலிந்து காணப்பட்டார். பெருமானார் விசாரிக்கிறார், என்ன உடம்பு இப்படி பலகீனமாயிருச்சு? யா ரசூலுல்லாஹ், தினந்தோறும் உங்களை நாங்கள் பார்க்கிறோம், அந்த மகிழ்ச்சி இருந்தது. திடீரென்று எனக்கு ஒரு சிந்தனை வந்தது, திடீரென்று எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. நாளைக்கு மரணம் என்பது உண்மை, நபிக்கும் உண்டு, எங்களுக்கும் உண்டு. நாளை நாங்கள் மரணித்து விட்டால், நீங்கள் மரணித்து விட்டால் உங்களை நாங்கள் எப்படி சந்திப்பது, மறுமையில் உங்களை நாங்கள் எப்படி பார்ப்பது என்கிற கவலையில் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உடல் மெலிந்தது என்று சொல்கிறார். யோசித்து பாருங்கள், உடல் மெலிந்தது. நம்ம கேட்டா சுகருமோ பிளஸருமோ கொலஸ்ட்ராலுமோ, யா ரசூலல்லாஹ் மறுமையில் உங்களை பார்க்க முடியுமா என்கிற கவலையில் கவலைப்பட்டு கவலைப்பட்டது உடல் மெலிந்தது என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியோடு இருந்தார்கள். பதில் சொல்லல, அமைதியோடு இருந்தார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கினார்கள். ரப்புனுடைய அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். ஃபமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வையும் ரசூலையும் பின்பற்றுகிறார்களோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன், யார் அவர்களை பிரியப்படுகிறார்களோ, நேசிக்கிறார்களோ, பின்பற்றுகிறார்களோ, நாளை மறுமையில் அந்த நபிமார்களோடு அவர்கள் இருப்பார்கள் என்கிற சுபசோபனத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் என்றார். யோசித்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே, இந்த நேசம் நம்மிடத்தில் இருக்கிறதா? இந்த நேசம் நம்மிடத்தில் இருக்க வேண்டுமே. நம்மிடத்தில் இந்த நேசம் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள்.
அன்றைய காலத்தில் பெருமானார் இருந்தார், அவர்களை பார்ப்பதால் நேசம் கிடைத்தது, அவர்களோடு இருப்பதால் நேசம் கிடைத்தது. இன்றைய காலத்தில் பெருமானார் இல்லை, எப்படி நேசிப்பது என்றால் பெருமானாரின் மீது அதிகம் செலவாத்து சொல்வதால் பெருமானாருடைய நேசம் கிடைக்கும். இரண்டாவது, பெருமானாருடைய சுன்னத்தை பின்பற்றினால் பெருமானாருடைய நேசம் கிடைக்கும். ஒன்று, பெருமானாரின் மீது அதிகம் செலவாத்து சொல்ல சொல்ல பெருமானாருடைய நேசம் நமக்கு கிடைக்கும். இரண்டாவது, பெருமானாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை நாம் பின்பற்றினால் பெருமானாருடைய நேசம் நமக்கு கிடைக்கும். பின்பற்றுகிறோமா? யோசித்து பாருங்கள். பெருமானாருடைய வழிமுறை என்றால் சுன்னத்தை கரெக்டாக செய்தால் பெருமானாருடைய வழிமுறை அதுதான் சுன்னத். அதை நாம் பின்பற்றினால் நமக்கு நேசம் கிடைக்கும். பின்பற்றுகிறோமா என்று யோசித்து பாருங்கள். சில சுன்னத்துகளை நான் சொல்லுகிறேன். இந்த செல் இந்த சுன்னத்துகளை நாம் செய்து வருகிறோமா என்பதை யோசித்து பாருங்கள். பெருமானாருடைய சுன்னத், மீசையை கத்திரிக்க வேண்டும், தாடி வளர்க்க வேண்டும். இது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். யோசித்து பாருங்கள். நேரா இன்னைக்கு மீசையை வளர்ப்பாங்க, தாடியை விட்டுருவாங்க. சமீபத்துல இளைஞர்கள் எல்லாம் தாடி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பெருமானாருடைய சுன்னத்திற்காக வேண்டியா? ஸ்டைல், ஸ்டைலுக்காக வேண்டி சமீபத்தில் இளைஞர்கள் தாடி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, பெருமானார் சொன்ன வார்த்தை, என்னுடைய சுன்னத் என்று யார் அத்தர், வாசனை திரவம் இருக்குல்ல, என்னுடைய சுன்னத் என்று யார் அத்தர் தேய்க்கிறார்களோ அவர்களுக்குத்தான் சுன்னத்தினுடைய நன்மை. மற்றவர்களை கவர வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் வாசனை திரவம் சுன்னத்தை தேய் அத்தர்களை தேய்க்கிறார்களோ நாளை மறுமையில் அவர்கள் எழுகிற போது பிணத்தை விட நாறும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். சுன்னத்தை நீங்க தாடி வைத்தீர்கள் என்றால் சுன்னத்துடைய நன்மை கிடைக்கும். அழகா இருக்கணும், ஃபேஷனா இருக்கணும், ஸ்டைலா இருக்கணும் என்று வைத்தால் உங்களுக்கு அது நாளை மறுமையில் அசிங்கமாய் மாறும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். அன்பானவர்களே, இரண்டாவது மிஸ்வாக் என்பது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்பவும் பிரியப்பட்ட ஒரு சுன்னத். மிஸ்வாக் என்றால் வேண்டியது. அப்படி சலாம் சொல்வதால், மிஸ்வாக் செய்வதால் பெருமானாருடைய ஒவ்வொரு சுன்னத்திற்கு பின்னாலும் பலவிதமான நன்மைகள் மனிதர்களுக்கு உண்டு.
பெருமானார் ஒரு சுன்னத்தை செய்கிறார் என்றால் அது நமக்குடைய நன்மைக்கு தான். இதனால் பெருமானாருக்கு எந்த ஒரு புகழோ அதிகாரமோ பெருமானாருக்கு கிடைப்பதில்லை. ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ், காலையில் எழுந்தவுடன் முதலில் இரு கைகளையும் கழுவுங்கள். இது சுன்னத். எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் ரெண்டு கையை கழுவணும். ஒரே ஒரு ஹதீஸ் தான். காலையில் விழித்தவுடன் இரண்டு கைகளையும் கழுவுங்கள். பெருமானார் இந்த ஹதீஸ் சொன்னது எப்போ? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸை சொல்லி இருக்கிறார்கள். எழுந்தவுடன் ரெண்டு கை கழுவணும். இது கழுவுனா சுன்னத்து நன்மை. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் பதில் தருகிறார்கள். என்ன தராங்க தெரியுமா? காலையில எழுந்த உடனே எதுக்கு ரெண்டு கையை கழுவணும்? யோசிக்க வேண்டிய விஷயம். இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், உடம்புக்கு ஒரு வேர்வை இருக்கிற மாதிரி நரம்புகளுக்கு வேர்வை இருக்காம். வியர்வை, அந்த நரம்புகளுடைய நச்சுத்தன்மை, விஷத்தன்மை உண்டான வேர்வை இரவு நேரத்தில் இந்த இரண்டு கைகளுக்குள்ளால் தான் வெளிவருமாம். இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், காலையில கை கழுகாம அரிசியை ரெண்டு எடுத்து நல்லா கையில தேய்ச்சி கொஞ்ச நாளைக்கு அந்த அரிசியை கோழி கொடுத்து பாருங்க, கோழி இறந்து விடும். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த சுன்னத். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சுன்னத்துகள் எல்லாம் நமக்காக வேண்டித்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இதுவெல்லாம் உலகத்தில் நமக்குண்டான நன்மை. இப்படி நீங்கள் சுன்னத்தை செய்தால் உலகத்தில் நமக்கு நன்மை, மறுமையில் என்ன பலன் தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், மன் அஹப்ப சுன்னதி, என்னுடைய சுன்னத்தை யார் பிரியப்படுகிறார்களோ, என்னுடைய சுன்னத்தை யார் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறார்களோ, என்னுடைய சுன்னத்தை பிரியப்படுபவர்கள் ஃபகத் அஹப்பனி, என்னை பிரியப்படுபவர்கள் போல. அதோடு முடிக்கவில்லை பெருமானார், என்னை பிரியப்படு பிரியப்படுபவர்களைப் போல என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், ஒமன் அஹப்பனி, என்னை யார் பிரியப்படுகிறார்களோ, கான மஇ ஃபில் ஜன்னா, சுவனத்தில் என்னோடு இருப்பார்கள் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, பெருமானார் அன்றைய காலத்தில் இருந்தார்கள். சஹாபாக்கள் சொல்லால் செயலால் கூட இருப்பதால் எல்லாரும் எப்படி நேசிக்க முடியுமோ அப்படி பெருமானாரை நேசித்தார்கள். இன்று அவர்கள் சுவனவாதிகளாக ஆனார்கள். இன்று நாம் பெருமானாருடைய நேசம் ஸலவாத்தின் மூலமாகவும் பெருமானாருடைய வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாகவும் இந்த நேசத்தை வெளிப்படுத்தலாம். பெருமானாருடைய சுன்னத்துகளை பின்பற்றி நாளை மறுமையில் பெருமானாரோடு சுவனத்தோடு சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக என துஆ செய்து நிறைகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.